14ஆம் நாளாகையினாலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரத்தினுடைய உங்கள் புழக்கடை என்ற அந்த பாடலை மாலை 6:32க்கு தொடங்கி அனுபவித்துக் கொண்டு வந்தோம். இப்பொழுது பகவானுடைய நைவேத்தியம் முடிந்து விட்டதாகையினாலே தொடர்ந்து அதனுடைய மேலும் சில அர்த்தங்களை பார்ப்போம். அந்த பாசுரமானது அற்புதமான பாசுரம். அதிலே ஆண்டாள் நாச்சியார் என்ன கூறுகிறார் என்றால், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடிலோர் எம்பாவாய் என்ற அந்த பாசுரத்திலே முதலிலே இந்த பெண்ணானவள் நேற்றைக்கு முன்னிரவு நேரத்திலே நானே விடியற்காலை முன்னதாகவே எழுந்து வந்து எல்லோரையும் எழுப்புகிறேன் என்று கூறிவிட்டு சென்றவள், ஆண்டாள் கோஷ்டியினரும் எல்லோரும் வந்து வீட்டின் முன்னாலே திரண்டு இருந்து கொண்டு, ஏ பெண்ணே, நீ இன்னும் எழுந்திருக்காமல் இருக்கிறாயே, நேற்று முன்னிரவு நேரத்திலே நானே வந்து எழுப்புகிறேன் என்று சொன்னாயே, ஆனால் அப்படி செய்யவில்லையே, உனக்கு நீ சொன்னதைப் போல செய்யாது போனதனாலே வெட்கம் இல்லையா? நானாதாய், நீ வெட்கப்படவில்லை. பகவானே என்ன செய்கின்றார்? அந்த அடியார்கள் சொல்லுவதை அப்படியே செய்கின்றார். நம்முடைய காஞ்சிபுரத்திற்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு திவ்யஸ்தலம் திருவெஃகா என்பது. அந்த திருவெஃகாவிலே இருக்கின்ற பெருமானுக்கு யதோத்தகாரி என்று பெயர். யதோத்தகாரி என்றால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்.
ஆக அடியவர்கள் என்ன சொல்லுகிறாரோ, அதான் திருமழிசை ஆழ்வார் இங்கே நீ இங்கே இருந்து கிளம்பிவிடு, இங்கே வேண்டாம் என்று சொன்ன உடனே அவரோடு கிளம்பி சென்று விட்டார். வெகு தூரம் சென்று அங்கு ஒரு இடத்திலே தங்கினார்கள். அந்த ஒரு நாள் இரவு தங்கியதனாலே தான் அந்த இடத்தை இப்பொழுது ஓரிக்கை என்று அழைக்கிறார்கள். அவனுடைய உண்மையான பெயர் என்னவென்றால் ஓர் இரவு இருக்கை. ஒரு நாளிலே பகவானும் அடியார்களும் அந்த இடத்திலே தங்கினார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு இடம்தான். மீண்டும் இங்கிருந்து வா என்று சொன்ன உடனே வந்து மறுபடியும் திருவெக்காவிலே படுத்து கொண்டார் பெருமான். ஆனால் அவரே அப்படி செய்கிறார் என்றால் நீ அப்படி கூட செய்யவில்லை, சொன்னதை போல நடக்கவில்லை, ஆகையினாலே நீ வெட்கப்படாதவள், ஆனால் வாய் சவடால் உள்ளவள் என்று சொல்லி எழுப்பினார்கள். அதற்கு அந்த பெண் இல்லை இல்லை, இன்னும் பொழுது விடியவில்லை என்று சொன்னதற்கு அவர்கள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று பொழுது விடிந்து விட்டதற்கான அந்த அடையாளத்தை சொன்னார்கள். அதற்கும் இந்த பெண் எதுவும் பதில் சொல்லவில்லை. இங்கே செங்கழுநீர் என்பது அந்த தாமரை மலர், அதனுடைய வர்க்கம் இனம். ஆகையினாலே அது சூரியனுடைய அன்புக்குரிய மலர். அந்த செங்கழுநீராகிய தாமரையும் கதிரவனும் என்ன காதலன் காதலிகளாக இருந்தவர்கள். அதே போல சந்திரனும் அந்த ஆம்பல் மலரும் எல்லாம் காதலன் காதலர்கள் என்றெல்லாம் சொல்லி அங்கே சுக்கிரீவன் தன்னுடைய அவனுக்கு மகுடாபிஷேகம் செய்கின்றார் ஸ்ரீராமர். அப்பொழுது தன்னுடைய மகனான சுக்கிரீவன் முடிசூட்டிக் கொள்ளப் போகிறான் என்பதை அறிந்து கதிரவன் ஓடோடி வந்து அந்த மலரின் மேலே பட்டு அவனுடைய கதவுகளை திறந்து அங்கே இருக்கின்ற லட்சுமி தேவி தன்னுடைய மகனிடம் சென்று சேர வேண்டும் என்பதற்காக அவன் சீக்கிரமாக உதித்தெழுந்து வந்தான் என்ற அந்த கருத்தை விளக்கமாக பார்த்தோம். அதே போல பிறகு செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் என்பதற்கு அந்த காவி நிற ஆடையை உடுத்தியவர்கள் அவர்கள் சன்னியாசிகள் அல்ல, ஆனால் இல்லறத்திலே இருந்து கொண்டே அவர்கள் தனிப்பட்ட முறையிலே வாழ்கின்றவர்கள். மனைவி மக்களுடைய அந்த சுகத்தை எல்லாம் வெறுத்து விட்டு தியாகித்து விட்டு அவர்கள் தனிப்பட்ட முறையிலே அவர்கள் அந்த வீட்டிலே இருந்து வாழ்கின்றவர்கள். அவர்களிடத்திலே ஒரு திருக்கோயிலிலே விடியற்காலை நேரத்திலே சங்கு ஊதி மக்களை எல்லாம் எழுப்ப வேண்டும், பகவானை எழுப்ப வேண்டும், அதன் பிறகு பகவானுடைய திருமஞ்சனத்திற்கு ஏற்ற செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகையினாலே அவர்கள் அந்த பொறுப்பினை தங்களுடைய கடமையை செய்வதற்காக அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள்.
அதை தான் அந்த செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் என்று சொன்னோம். அதற்கடுத்து இந்த நானாதாய் நாவுடையாய், அதில் என்னன்னா இந்த பெண்கள் இப்படி கேட்கிறார்கள், உன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயோ அல்லது வேறு எங்கோ பூசணி கொடியே இல்லையா, நீ அதை பார்த்தது இல்லையா என்று. ஒரு இடத்துல உக்காருமா, ஏன் சுத்தின்னு இருக்கு நீ, அப்படி போ, அமைதியாக உட்காரு ஒரு இடத்துல.
சாமி உட்காருங்க.
ஆகையினாலே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பூசணி கொடியை பார்த்தீர்களானால் அது மிகவும் சொரணையாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா பூசணி கொடி? அதை வந்து என்ன பண்ண முடியாது, தைரியமாக வீட்டுக்கு வெளியே கூட வளர்க்கலாம். அதுவே வந்தாலும் எந்த ஆடு மாடும் அதை கட்சி தின்ன முடியாது. ஏன்னா வாயை வச்சா சொர சொரன்னு இருக்கும், முள்ளு குத்திரும். அது சொரணை உள்ளதாக இருக்கிறது. ஆனால் உனக்கு ஒரு சொரணையும் இல்லை. பூசணிக்கொடி சொரணையாக இருக்கிறது, ஆனால் நீ சொரணை கெட்டவளாக இருக்கிறாய். சொரணை இருந்திருந்தால் நீ சொன்ன வண்ணம் செய்திருப்பாய் என்று அந்த பெண்ணை பேசினார்கள். ஆக இப்படியெல்லாம் பேசிய பிறகு அவளுக்கு அதற்கு மேலும் அங்கே படுத்து கொண்டு இருப்பதற்கு நியாயமாக தெரியவில்லை. ஆகையினால் என்ன செய்கிறாள், சரி என்னை ஏன் இவ்வளவு மிகவும் கட்டாயப்படுத்தி இழிவாக பேசி எழுப்புகிறீர்கள், நான் என்ன செய்ய வேண்டும், எதற்காக நான் வர வேண்டும் என்று அந்த பெண் கேட்டதற்கு இவர்கள் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடிலோர் எம்பாவாய். எதற்காக என்ன கேட்கிறாய் பெண்ணே? யாரு? சங்கோடு சக்கரம் ஏந்திய அந்த கையன். சங்கு சக்கரம் மட்டும் இல்லாமல் அந்த வனமாலி என்ற அந்த மாலையை அழகாக அணிந்து கொண்டு கதை, சார்ங்கம், சங்கு, சக்கரம், வில் என்ற 5 கருவிகளையும் ஆயுதங்களையும் ஐம்படை கருவிகளாக கொண்டு விளங்குபவன் திருமால். அந்த திருமாலுடைய மறு அவதாரம்தான் என்ன, நம்முடைய கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ணனை கண்ணனை அல்லவா நாம் பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாத விரதத்திலே நான் செய்ய வேண்டிய அந்த நோன்பை அவன்தானே முடித்து தர வேண்டும். ஆகையினாலே நீ எழுந்து வா என்று அந்த பெண்ணை அழைத்தார்கள் என்று பார்த்தோம். இங்கே ஒரு கேள்வி, சரி சுவாமி அவன் வரல, இவங்களையும் தனியாக போகலாமன்னா அது அந்த பெண்களுக்கு நல்லது அல்ல, அவ்வாறு செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஏனென்றால் இந்த ஆயர்குலத்து பெண்கள் எல்லாம் திடநிஷ்டை உடையவர்கள். அதாவது திடநிஷ்டை உடையவர்கள்னா நன்றாக மன உறுதி உடையவர்கள். ஒரு செயலை எடுத்துக்கொண்டால் அதை கண்டிப்பாக செய்து முடிக்கின்ற ஆற்றல், வலிமை, சக்தி அவர்களிடத்திலே இருந்தது. ஆகினால்தான் அதை பார்த்துட்டு வருண பகவானே என்ன பண்ணான், இவர்கள் நிச்சயமாக விரதத்தை முடிப்பார்கள், ஆகையினாலே மழை வேண்டும் என்று கேட்கிறார்கள், ஆகையினால் நாம் என்ன செய்து விடலாம், நம் பங்குக்கு அவர்களுக்கு உதவி செய்வதைப் போல மிகுதியான மழையை பெய்து விடலாம் என்று சொல்லி வந்தான் என்று நான்காவது பாசுரத்திலே நாம் பார்த்தோம். ஆழிமழை கண்ணா பாசுரத்தில். அது மட்டுமல்லாமல் அந்த ஒரு அற்புதமான உவமையை இங்கே சொல்லுகிறார்கள். ஏக சுவாத்து நா புஞ்சிதகா என்பது. சுவாத்து என்றால் நல்ல இனிமையான கனி, அதை ஏக ஒருவனாகவே, புஞ்சிதகா சாப்பிடுவான், நா புஞ்சிதகா என்றால் சாப்பிட மாட்டான். நா என்பது அங்கே எதிர்மறை பொருளிலே வருகிறது. ஆகையினால் அங்கே ஏக சுவாத்து நா புஞ்சிதகா என்று சொல்வதற்கு ஏற்றவாறு இன்கனி தனு அறிந்தான் என்ற அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு இவர்கள் யான் பெற்ற வையகம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லுவதற்கு ஏற்றவாறு இந்த பெண்களுக்கும் எல்லா நன்மையும் கிடைக்க வேண்டும். பின்னாலே இவங்களுக்கு அந்த சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே என்று எல்லா அணிகலன்களையும் கொடுக்க போகிறார்கள் கிருஷ்ணனும் நப்பின்னையும். ஆக இவங்க வராமல் போயிருந்தால் அவர்களுக்கு கிடைக்காமல் போகும் இல்லையா? ஆகையினாலே அந்த ஒரு எண்ணத்தினாலே பொதுநல நோக்கத்தாலே தான் எல்லோரையும் அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். ஆக இவர்கள் சிதப்பிரஞர்கள். அதாவது தங்களுடைய மனம் அதை வலிமையாக வைத்துக்கொண்டு நம்முடைய உடலிலே இருக்கின்ற அந்த மெய்வாய் கண் மூக்கு செவி என்ற ஐந்து புலன் பொறிகள், அந்த பொறிகளின் வாயிலாக கிடைக்கின்ற சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற எல்லாவற்றையும் அடக்கி என்ன வாழ்கின்றவர்கள். ஆகையினாலே இவர்கள் என்ன செய்கிறார்கள், எல்லோரும் வர வேண்டும், எல்லோருக்கும் பயன் கிடைக்க வேண்டும் என்று இவர்கள் வாழ்ந்தவர்கள். ஆகையினாலே தான் ஒவ்வொரு வீட்டு பெண் அந்த முன்னாலே வீட்டின் முன்னே நின்று இவர்கள் அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள் என்பதை பார்த்தோம். ஆகையினாலே அப்படித்தான் இன்றைக்கு என்ன எட்டாவது பெண் ஒன்பதாவது பெண்ணை அழைக்கிறார்கள். ஒன்பதாவது வீட்டு பெண்ணை. நாளைக்கு 10வது வீட்டு பெண்ணை அழைத்தால் இப்படி அழைப்பது திருப்பள்ளி எழுச்சி சொல்லுவது முடிந்து போய் அதன் பிறகு வேறு திசையிலே அற்புதமாக மேலும் அற்புதமாக இந்த திருப்பையானது நகர்ந்து செல்லும். ஆகையினாலே இந்த ஐம்பட கருவிகளையும் அழகாக தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொண்டிருக்கின்ற திருமாலின் அவதாரமான கண்ணபெருமானை கிருஷ்ணனை அல்லவா நாம் அந்த தொழுவதற்கு, அவனுடைய தரிசனம் பெறுவதற்கு, அவனுடைய அந்த கண்களை, தாமரை மலர் போன்ற கண்களை பார்ப்பதற்கு, அந்த கண்களிலே இருந்து கிடைக்கின்ற அருள் அதை பெறுவதற்கல்லவா நாம் செல்லுகிறோம். ஆகையினாலே பெண்ணே, இதுதான் நாம் இன்றைக்கு செய்ய போகின்றது. ஆகையினாலே சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், தடக்கையன் என்றால் பெரிய தோள்களை உடையவன் தடக்கை. அது வீரர்களுக்கு அடையாளமாக சொல்லப்படுவது. 5 கருவியை வச்சுக்கின்னு மெலிசான கை இருந்தால் என்ன பண்ண முடியும்? எதிரிகளை அழிக்க முடியாது. ஆனால் பகவானை பொறுத்தவரைக்கும் சும்மா ஒரு சொல்லுனாலே கூட அழிச்சிருவார். இருந்தாலும் ஒரு மனிதனாக அவர் அவதாரம் எடுத்து வந்ததனாலே அந்த மனிதனுக்கு ஏற்றவாறு இவர்கள் அந்த அடையாளங்களை எல்லாம் கூறி திருமாலாகிய பகவானை, கிருஷ்ணனை இவர்கள் போற்றுகின்றார்கள். அதைத்தான் நாம் செய்ய போகின்றோம். ஆகையினாலே நீ விரைவாக வா வா என்று அந்த பெண்ணை அழைத்தார்கள். இந்த பெண்ணும் அவர்களோடு சென்று வந்து விட்டாள், வந்து சேர்ந்து கொண்டாள். ஆக ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு பெண்ணை அழைக்கிறார்கள் என்றால் அங்கே இருக்கின்ற ஒரு பெரிய பாகவதரை அழைக்கின்றார்கள். அந்த பாகவதரை தங்களுக்கு துணையாக வருமாறும் அவருடைய அனுபவத்தின் பிரகாரம் தங்களை நடத்துமாறும் கேட்க இவர்கள் இந்த பாகவதர்களாக இருக்கின்றவர்களையும் துயில் எழுப்ப வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. ஆகையினாலே இவ்வளவு செய்திகளையும் உள்ளடக்கியதாக, அதனால்தான் வேத கருத்துகள் மட்டுமல்லாமல் நம்முடைய சங்க தமிழ் மாலை என்று இதை சொல்லுகிறோம். அப்படி இயல், இசை, நாடகம் என்ற முக்கூறுகளும் நம்முடைய திருப்பாவையிலே அடங்கி இருக்கின்றன. அந்த நாளைக்கு பார்க்க போகின்ற எல்லை இளங்கிளியே என்பது கூட ஒரு ஓரங்க நாடகம், ஓரங்க நாடகமாக அமைந்திருப்பது. அதை வைத்துதான் இந்த திருப்பாவையுடைய வியாக்கியானங்களை ஆச்சாரியர்கள் எழுதுகிற பொழுது இது வெளியே இருக்கின்ற பெண்களுக்கும் உள்ளே இருக்கின்ற பெண்ணுக்கும் நடைபெறுகிற ஒரு நாடக பாங்கியிலே அமைந்திருப்பது என்று சொல்லி அதற்கு ஏற்றவாறு வியாக்கியானங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். ஆகையினால் இன்றைய இந்த 14ஆம் நாள் பாசுரம் இனிதாக சிறப்பாக முற்று பெற்றது. ஆக கொஞ்சம் காலம் கழிந்து வந்தவர்களுக்கும் தேவை என்பதற்காக இவற்றையெல்லாம் சுருக்கி கூறினேன். கொஞ்சம் வந்துருங்க, நான் 6 மணிக்கே 6:05 வந்து உக்காந்துடுறேன். இந்த விமானப்படை தாக்குதல் என்னால்.